ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மேகம் கருங்கருன்னு இருக்குது. எங்களுக்கு எப்போ மழை வரும்னே தெரில. மழை மேகம் கூடிருச்சு. அதுக்குள்ளே வேகமாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவோன்ட்டு வந்தேன். எல்லோரும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இதில் வெண்டைக்காய் ரெண்டாவது பூ பூத்துருச்சு. இந்த மொதல் வெண்டைக்காய் இது வந்து பிஞ்சு வெண்டைக்காய் தான், சின்ன வெண்டைக்காய் தான். இதுக்கு மேலே விட்டானா சரி, இது வந்து முத்திரும். இதனால் இதை எடுத்துருவோம். இன்னொரு பூ பூத்துருச்சு பாருங்கள். வியூவர்ஸ், நம்ம இப்போ ஒன்று என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு ஊனி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதைத்தான் இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம இது பண்ண போகிறோம். அது காஞ்சி காஞ்சி போச்சுன்னு சொல்லி என்ன செஞ்சேன், இப்போ தான் நான் பிடுங்கிட்டு எல்லாமே மழை பெஞ்செல்லாம் ரொம்ப அழுகிட்டு காஞ்சிருச்சு. அதனால் இங்கே பாருங்கள், அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் என்ன செஞ்சேன், பிடுங்கி போட்டேன். பிடுங்கி போட்டால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக இருக்குது. எனக்கே பார்க்க சிரிப்பு சிரிப்பாக வருது. ஒரு 5-6 உருளைக்கிழங்கு இருக்குது. எல்லாமே எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அதை விட எனக்கு இந்த காணாவளை கீரைன்னு சொல்லி ஒரு சகோதரி சொன்னாங்க, அதையும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அரைக்கீரை எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை எடுக்க போகிறேன். இந்த மூணையும் எடுத்து என்ன செய்ய போகிறேன், இன்றைக்கி பொரிச்சிட போகிறேன். இந்த பாருங்கள், இதுலேயும் ஒரு பாவக்காய் கன்று வருது பாருங்கள். இந்த பாவக்காய் கன்றுக்கு மட்டும் இதே இல்லாமல் போச்சு, நமக்கு ஒரு முடிவே இல்லாமல் போச்சு. அரைக்கீரைங்க பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை நல்லா சிறப்பாக இருக்குது. அதையும் என்ன செய்வோம், கொஞ்சம் எடுத்து அது கூட சேர்த்து போட்டு பொரிச்சிருவோம். இன்றைக்கி காலேஜுக்கு லஞ்ச் கொண்டு போகல, அதனால் இனிமேல் தான் சமைக்க போகிறேன். அந்த விதை போட சொன்னோம்ல, வெந்தய விதை, இந்த பாருங்கள் எல்லாத்துலேயும் இப்போ தான் முளைச்சி வருது பாருங்கள். இந்த இதுலேயும் முளைச்சி வருது பாருங்கள். ஒரு கரும்பு கப்பில் போட்டிருந்தல வேறு, அதை எடுத்து இந்த இடத்துல ஊனி வச்சுட்டேன். இந்த அடுத்தாப்பில் முளைக்கவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மெக்சிகன் ஸ்பினிச்சும் நல்லா செம்மையாக வளர்ந்துட்டாங்க. இதுலேயும் ஒரு 3 இலையை எடுத்து போட்டுக்கிட வேண்டியதான். இன்றைக்கி வந்து எல்லா கீரையும் சேர்த்து ஒரு கூட்டு வைக்க போகிறேன். அது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இல்லை அவ்வளோ இது பாருங்கள், நித்தியமல்லி நல்லா நிறைய தளிர் விட்டுட்டாங்க. நான் அவ்வளோத்துல என்ன செய்யும், மொட்டு விட ஆரம்பிக்கும். வெயில் இருக்கணும் இதுக்கு வந்து மொட்டு பூவாகிறதுக்கு. நமக்கு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் மழையாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து வெயில் காலம் மாதிரியே தெரியலை, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது அடுத்தடுத்து. நமக்கு எல்லா செடியும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இழந்த வாடாமல்லி தான் எடுத்து இன்றைக்கி மல்லிகைப்பூவோட சேர்த்து கட்டி ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். எல்லா செடியும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசேல்னு. Thank you.